ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. நம்மை இடறிப்பேசினாலும் கண்டு கொள்ளாதீர்கள். என்ன பாவம் செய்தேனோ தெரியவில்லை, உன்னை நினைக்க இதெல்லாம் தடையாக இருக்கிறது.
நாம் வாழ பிறந்தவன். நாம் வாழ பிறந்தவனுக்கு மான உணர்ச்சி அவசியம் இல்லை. இப்போ மானகட்ட வாழ்க்கையா? மானகட்ட வாழ்க்கை, ஈனகட்ட வாழ்க்கையெல்லாம் வெற்றி வேலை. இது அவசியம் இல்லாத ஒன்று, தேவையில்லாத ஒன்று. ஏன் கோபம் வருதுன்னா அவன் இடறி பேசான், பேசிட்டு போகிறான். ஜென்மத்தை கடைத்தேற்ற வந்த நீ மற்ற பேச்சை சிந்திக்க நேரம் இல்லை. அவன் பகைவன், அழிக்க நினைக்கிறான், நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது. பகை என்ன, நட்பு என்ன, முன்னேற்றம் என்ன, பின்னேற்றம் என்ன, புகழ் என்ன, இகழ் என்ன, ஒன்றும் இல்லை. இதில் இருக்கிறோம் நம்ம. இதில் இருந்துக்கிட்டே இருக்கிறான். மெய் உணர்வு உணர்ந்தவன் எதையும் பகைத்து கொள்ளக்கூடாது. ஒன்றை விரும்புவதும் பாசம் சூழ்ந்துவிடும், வேண்ட வெறுத்தால் பகை வந்துவிடும். அப்படியே மெதுவாக கண்ணு கழுவுணும் இல்லை நழுவுணும் இல்லை மாதிரி போய்கிட்டே இருப்பானான். யார் பேசுகிறான் பேச மாட்டான், திட்டினா வாங்கிக்குவான், எச்சி துப்புனா தொடச்சிக்குவான். இப்போ ஏற்பட்டவன் தான் ஜென்மத்தை கடத்திட்ட முடியும். எடை பேசுகிறான், ஓஹோ உணவு விடாட்டணும், பழி வாங்க உணர்ச்சி இருந்தால் எப்படிப்பா ஜென்மத்தை கடத்திட்ட போகிறேன்? இன்னும் பழமையை நினைச்சிடுறியே. அவன் அப்படி பேசுகிறான். இதயத்தில் அந்த பகை உணர்வு இருக்கக்கூடாது. ஏனையா அகத்தீசா நந்தீசா, ஏன் இந்த உணர்வு எனக்கு வரமாட்டேங்குது? அவன் அப்படி இடறி பேசுகிறான், மறக்கக்கூடிய அறிவு தரலையே எனக்கு. பேசுகிறவனே உன்னை நினச்சிக்கிட்டா என்னை அவமானப்படுத்தி பேசுகிறான். நீ தான் என்னை பேசினாய் அகத்தீசா, நீ தான் என்னை இடறி பேசியிருக்கிறாய், நீ தான் என்னை அவமானப்படுத்தியிருக்கிறாய். அவன் செய்யவில்லை, என் பாவம் அவனை பேசியிருக்கு. இல்லை, நீ தான் பேசினாய், நீ தான் என்னை இடறி பேசியிருக்கின்றாய். அப்போ உண்மைதான் எனக்கு கோபம் வருது. அதே நல்ல மகனே, உலகத்திற்கு அத்தனை பற்றியும் கடவுள் பிள்ளை என்று பார்த்திருக்கிறாய். இவன் நண்பன் என்ன, பகைவன் என்ன, அத்தனை பேரும் கடவுள் பிள்ளைகள். அகத்தீசா, முன் செய்த பாவம் அதை பற்றியே விடாது நினைக்கிறேன், கொடூரமான கோபம் வருது. அதிலிருந்து விடுபட அருள் செய்வன் ஐயா. அதுக்கு உன்னுடைய ஆசை இல்லாமல் முடியாது. யார் புகழ்ந்து பேசுகிறானே இகழ்ந்து பேசுகிறான்னு அதை பற்றி சிந்திக்காமல் இருக்க எனக்கு அருள் செய்யணும். அதை பற்றி சிந்திக்கிறத விட்டுட்டு உன் திருவடியே சிந்திக்க எனக்கு வாய்ப்பு இல்லையே. என்ன பாவம் செய்தேனோ, ஏனோ எனக்கு இந்த மாதிரி கொனைக்கேடு இருக்குது, நீ தான் அருள் செய்யணும். அப்போ ஆசானை கேட்குறான். இப்படி ஒவ்வொன்றாக கேட்டு பெறுகிறான்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.